கொடுத்துருவாங்க. முழு கரும்பு, சர்க்கரை, அரிசி, அப்புறம் திராட்சை, முந்திரி, ஏலக்காய் எல்லாம் நல்லா போட்டு மனமனன்னு நல்லா பொங்கல் சாப்பிடணும். ஏன்னா நாமெல்லாம் விவசாயிகள். அந்த விவசாயிகளுடைய கஷ்டத்தை உணர்ந்தவன். அதே இப்படி ஏழை எளிய மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கின்ற அரசாங்கங்களுடைய அரசு இருக்குது. இன்றைக்கு விவசாயிகளுக்கு நல்ல மருத்துவ சிகிச்சை கொடுக்கணும், அதே போல நல்ல சுகாதார வசதி கொடுக்கணும், நல்ல கல்வி கொடுக்கணும், நல்ல குடிநீர் கொடுக்கணும். இதையெல்லாம் அடிப்படை தேவை. அத்தனையும் நிறைவேற்றுகின்ற ஒரே அரசு என்னுடைய அரசு என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய பொன்னான வாக்கினை இரட்டை சின்னத்திலே வாக்களித்து மாபெரும் வெற்றியை தேடி தாருங்கள், தேடி தாருங்கள் என்று சொல்லி, இது உங்களுடைய அரசு, மக்களுடைய அரசு, மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கின்ற அரசுக்கு நீங்கள் துணை நிற்க வேண்டும், துணை நிற்க வேண்டும் என்று சொல்லி இந்த தேர்தல் வாரிசு தேர்தலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தலாக இருக்க வேண்டும் என்று வாக்காளர் மக்களை கேட்டுக்கொண்டு மிக திரளான குழுமியிருந்த அத்தனை மக்களுக்கும் நன்றி தெரிவித்து இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
ஈரோட்டில் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தேர்தல் பரப்புரை மேற்கொண்ட காட்சிகளை நாம் பார்த்தோம். பள்ளிகள் திறப்பது குறித்து மாணவர்களின் பெற்றோர்களிடம் நாளைக்குள்